ஹே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Golden Cricket Tamil. ஒரு அதிரடி நியூஸோட, ஒரு நெகிழ்ச்சியான கதையோட இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் ஃபைனல்ல என்ன நடந்தது? நம்ம கோலி ஏன் கண்ணீர் விட்டார்? அந்த பரபரப்பான தருணம் என்ன? இத பத்தி தான் நாம இப்போ விலாவரியா பார்க்க போறோம். நான் உங்கள் மாதவி. மறக்காம ஒரு நோட்புக் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போறது வெறும் கிரிக்கெட் மேட்ச் ரிசல்ட் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல உலகத்தையே உருக வச்ச ஒரு உணர்வுபூர்வமான நிமிஷம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் ஃபைனல், ஆர்சிபிக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் இடையிலான அந்த நெருப்பு போட்டி. அடேயப்பா, கடைசி ஓவர் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம கிங் கோலி கலங்கி அழுதார்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நடந்தது என்னன்னு கேட்டா நீங்களே நெகிழ்ந்து போயிடுவீங்க. போட்டி கிட்டத்தட்ட ஆர்சிபி பக்கம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சதும் கடைசி ஓவர் பஞ்சாப் அணிக்கு வெற்றிக்கு இருபத்தொன்பது ரன்கள் தேவை. களத்துல அவங்க ஒரே நம்பிக்கையான சஷாங்க் சிங் இருந்தார். முதல் ரெண்டு பந்துகளையும் அவர் ரன் எடுக்க தவறிட்டார். கிட்டத்தட்ட ஆர்சிபியோட வெற்றி உறுதியாகிடுச்சுன்னு அப்போதான் நம்ம கோலியோட கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சது. குரலில் ஒரு உணர்ச்சி பூர்வமான இடைநிறுத்தம். அப்புறம் சஷாங்க் சிங் சில சிக்சர்கள் அடிச்சாலும் ஆர்சிபியோட வெற்றி ஏற்கனவே உறுதியாகி இருந்துச்சு. கடைசி பந்து வீசப்படுறதுக்கு முன்னாடியே பதினெட்டு வருஷ ஏக்கம் அத்தனையும் கண்ணீரா வந்துச்சோ என்னவோ, நம்ம கோலி ஆனந்த கண்ணீர்ல அப்படியே மிதந்தார். அந்த நேரத்துல பவுண்டரி லைன்ல இருந்த நம்ம ஏபி டிவிலியர்ஸ், கோலியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், மைதானத்துக்குள்ள ஓடி வந்து கோலிய ஆற தழுவிக்கிட்டார். இந்த காட்சி மொத்த ரசிகர்களையும் அப்படியே உருக வச்சிடுச்சு பாருங்க. இது ஏன் கோலிக்கு இவ்வளவு பெரிய உணர்வுபூர்வமான தருணமா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சுமார் பதினெட்டு வருஷமா ஐபிஎல் கோப்பைய வெல்லாத அணிங்கிற கடுமையான விமர்சனங்கள், கேலி கிண்டல்கள்னு எல்லாத்தையும் ஆர்சிபி சந்திச்சுட்டு வந்துச்சு. கோலி, டிவிலியர்ஸ், கிறிஸ் கெயில்னு எத்தனையோ உலகத்தரமான வீரர்கள் விளையாடியும் கோப்பையை ஜெயிக்க முடியலையேன்னு பல பேர் புலம்பி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை ரஜத் பட்டிதார் தலைமையில ஆர்சிபி பதினெட்டு வருஷ காத்திருப்புக்கு பிறகு ஐபிஎல் கோப்பையை வென்று சரித்திரம் படைச்சிருக்கு. என்ன ஒரு ஆட்டம்! அந்த வெற்றியை வெறும் கோப்பையா மட்டும் பார்க்க முடியாதுங்க. அது ஒரு நீண்டகால கனவு, ஒரு பெரிய தியாகம். நம்ம விராட் கோலி உலகின் முன்னணி பேட்ஸ்மேன்களில் ஒருத்தர். ஆர்சிபி அணிக்காக பதினெட்டு வருஷமா விளையாடி வர்றார். அவர் இந்திய அணியில் இடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆர்சிபில அங்கம் வகிச்சவர். சோ ஆர்சிபி அவருக்கு ஒரு வீடு மாதிரி, கிட்டத்தட்ட அவருடைய சொந்த அணி மாதிரிதான். அதனாலதான் இந்த வெற்றி அவருக்கு அவ்வளவு உணர்வுபூர்வமானதா அமைஞ்சது. சமீபத்துல தான் அவர் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிச்சிருந்தார். இந்த ஐபிஎல் கோப்பை வெற்றி அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் ரொம்ப காலமா நிறைவேறாமல் இருந்த ஒரு கனவை நனவாக்குன மனநிறைவை நிச்சயம் அவருக்கு கொடுத்திருக்கும். இதை விட அவருக்கு என்ன வேணும் சொல்லுங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச ஆர்சிபி இருபது ஓவர்ல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூறு ரன்கள் எடுத்தாங்க. நம்ம விராட் கோலி முப்பத்தைந்து பந்துல நாற்பத்து மூன்று ரன்கள் எடுத்து சூப்பரா விளையாடினார். நூற்று தொன்னூற்றொன்று ரன்கள்ங்கிற டார்கெட்டை நோக்கி களமிறங்கின பஞ்சாப் அணி சஷாங்க் சிங் முப்பது பந்துல அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாலும் மத்த வீரர்கள் சொற்ப ரன்ல அவுட் ஆகிட்டாங்க. கடைசியில பஞ்சாப் அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் மட்டும் எடுத்து வெறும் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுனாங்க.
ஆஹா, என்ன ஒரு க்ளோஸ் மேட்ச்! இதெல்லாம் ஒரு சினிமா கதை மாதிரி இல்லையா? ஆர்சிபி ஜெயிச்சதும் விராட் கோலி மைதானத்திலேயே முட்டி போட்டு அழுதார். பாத்தீங்களா அவரோட சந்தோஷத்தை? அத்தனை வருஷ கனவுங்க அது. ஒவ்வொரு வீரரும் வந்து கோலிய கட்டி அணைச்சு அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. டிவிலியர்ஸ் தென்னாப்பிரிக்கால இருந்து அகமதாபாத்துக்கு வந்திருந்தாராம். அவரும் வந்து கோலிய கட்டி அணைச்சு வாழ்த்து சொன்னார். அப்போ கோலி, நீங்களும் எங்க கூட வந்து கோப்பைய வெல்ல வாங்கன்னு டிவிலியர்ஸ கூப்பிட்டாராம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாசத்தை பாருங்க. எதிரணி பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் கூட கோலிய கட்டி அணைச்சு வாழ்த்தினார். அப்புறம் என்ன, மனைவி அனுஷ்கா சர்மா மைதானத்துக்குள்ள வந்து கோலிய கட்டி அணைச்சு நெத்தியில முத்தமிட்டாங்க. அந்த ஒரு முத்தத்துல எத்தனை சந்தோஷம்னு பாருங்க. கோலியும் அனுஷ்காவுக்கு முத்தம் கொடுத்து தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். இந்த காட்சிகள்லாம் ரசிகர்களை ரொம்பவே கொண்டாட்டத்துல ஆழ்த்துச்சு. பதினெட்டு வருஷமா ரசிகர்கள் செஞ்ச தவத்தை ஆர்சிபி அணி நிறைவேத்திடுச்சு. இத பத்தி தான் இப்போ ஊரே பேசிட்டு இருக்கு. இந்த வெற்றி பத்தி விராட் கோலி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வெற்றி எங்க அணிக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எங்க ரசிகர்களுக்கும் முக்கியம். பதினெட்டு வருஷமா இந்த அணிக்காக என்னுடைய இளமை, அனுபவம் அத்தனையும் கொடுத்திருக்கேன். ஒவ்வொரு சீசன்லயும் கோப்பைய வெல்ல கடுமையா முயற்சி பண்ணிருக்கேன். என்னுடைய உடல், பொருள், ஆவின்னு எல்லாத்தையும் கொடுத்திருக்கேன். ஆனா கடைசியில இந்த கோப்பை எனக்கு கிடைச்சது உண்மையிலே நினைச்சு பார்க்க முடியாத சந்தோஷம். இந்த நாள் என் வாழ்க்கையில் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கடைசி பந்து வீசப்பட்டதும் என்னையும் மீறி நான் உணர்ச்சி வசப்பட்டேன். என்னுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு துளி சக்தியையும் ஆர்சிபி அணிக்காக நான் கொடுத்திருக்கேன். என்னை மாதிரி டிவிலியர்ஸும் இந்த அணிக்காக கடுமையா உழைச்சிருக்கார். நான் அவர்கிட்ட சொன்ன, இந்த வெற்றி எங்களுக்கானது மட்டுமல்ல, உங்களுக்கும் சேர்த்துதான். நீங்களும் எங்க கூட சேர்ந்து இந்த வெற்றியை கொண்டாடுங்கன்னு. அவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஓய்வு பெற்றும் ஆர்சிபி அணிக்காக அதிக ஆட்டநாயகன் விருது வாங்கினது அவர்தான். அந்த அளவுக்கு ஆர்சிபி அணிக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். அதனால நாங்க கோப்பையை வெல்லும் போது மேடையில டிவிலியர்ஸ் இருப்பது முக்கியம். உண்மையா சொல்லணும்னா இந்த ஐபிஎல் வெற்றி என்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு. இந்த பதினெட்டு வருஷமும் ஆர்சிபி அணிக்கு விசுவாசமா இருந்திருக்கேன். எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் நான் இந்த அணியை விட்டு போக மாட்டேன்னு தொடர்ந்து அவங்க கூட இருந்திருக்கேன். அதுபோல அவங்களும் என் வாழ்க்கையில முக்கிய அங்கமா இருந்திருக்காங்க. ஆர்சிபி அணியோட கோப்பை வெல்லணுங்கிறது என்னுடைய கனவு. இந்த கோப்பையை வென்றது ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா என்னுடைய இதயம் பெங்களூர் கூட தான் இருக்கு. என்னுடைய உயிர், என்னுடைய ஆவி அத்தனையும் பெங்களூர் கூட தான் இருக்கு. நான் என்னுடைய கடைசி கிரிக்கெட் வாழ்க்கை வரை இந்த அணிக்காக மட்டுமே விளையாடுவேன். ஒரு விளையாட்டு வீரரா நான் இந்த அணிக்காக கடுமையா உழைச்சிருக்கேன். இது நம்ம சக்தியை உறிஞ்சி எடுக்கிற ஒரு தொடர். அந்த அளவுக்கு திறன் வாய்ந்த ஒரு விளையாட்டு போட்டியா ஐபிஎல் இருக்கு. அதனாலதான் உலகிலேயே சிறந்த கிரிக்கெட் தொடரா இது விளங்குது. இந்த தொடர்ல வெற்றி பெறணுங்கிறது என்னுடைய ஆசை. இந்த ஒரு கோப்பை மட்டும்தான் என்கிட்ட இல்லாம இருந்துச்சு. இப்போ நான் குழந்தை மாதிரி தூங்குவேன். இந்த வெற்றி பெங்களூருக்கானது. அவர் பேசியதை கேட்டா நாமே உருகிடுவோம் இல்லையா? இந்த முறை நிறைய சிஎஸ்கே ரசிகர்கள் பஞ்சாப் அணி தான் கோப்பை வெல்லணும்னு நினைச்சிருப்பாங்க. பலரும் பஞ்சாப் அணிக்கு ஆதரவு கொடுத்திருப்பாங்க. ஆனா ஆர்சிபி வெறும் ஆறு ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாங்க. அடடா, பஞ்சாப் அணியோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரை தமிழ்நாட்டுல மக்கள் கேப்டனு தான் கொண்டாடுறாங்க. அவர் தொடர்ந்து ரெண்டாவது முறையா கோப்பை பக்கத்துல வந்து தோத்திருக்கார். இது பத்தி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. நாங்க இந்த தொடர்ல நல்லா விளையாடி இருக்கோம். எல்லா பாராட்டுகளும் எங்க அணி நிர்வாகத்துக்கு தான் சேரும். ஒவ்வொரு வீரர்களும் சூப்பரா விளையாடினாங்க. கடைசி போட்டி அகமதாபாத்ல தான் விளையாடினோம். அதனால இருநூறு ரன்கள்ங்கிறது நிச்சயமா அடிக்கக்கூடிய இலக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஆர்சிபி வீரர்கள் சூப்பரா பந்து வீசினாங்க. முக்கியமா குருணல் பாண்டியா தன்னுடைய அனுபவத்தை அபாரமா பயன்படுத்தினார். அதுதான் ஆட்டத்தோட திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. இன்னும் எங்க அணியில இருக்கிற ஒவ்வொரு வீரர்களையும் நினைச்சு நான் பெருமைப்படுறேன். எங்க அணியில நிறைய இளைஞர்களுக்கு இதுதான் முதல் சீசன். முதல் சீசன்லயே கொஞ்சம் கூட பயமில்லாம எங்க அணி வீரர்கள் விளையாடுறாங்க. எங்களுடைய வேலை இன்னும் முடியலை. அடுத்த வருஷம் திரும்ப வந்து கோப்பையை வெல்வோம். ஒவ்வொரு போட்டிக்கு முன்னாடியும் நாங்க தயாரான விதம் இந்த சீசன்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் நினைக்கிறேன். எங்க அணியில இருக்கிற ஒவ்வொரு வீரர்களும் நிச்சயம் நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பாங்க. இத பயன்படுத்திக்கிட்டு நாங்க அடுத்த வருஷம் அணியை கட்டமைப்போம்னு ஸ்ரேயாஸ் சொல்லியிருக்கார். அவர் சொல்றத பார்த்தா அடுத்த வருஷம் பஞ்சாப் வெறித்தனமா வருவாங்கன்னு தான் தோணுது. ஆர்சிபியோட இந்த வெற்றி வெறும் கோப்பை மட்டுமல்ல, பதினெட்டு வருஷ கனவு, கோலியோட கண்ணீர், ரசிகர்கள் பட்ட பாடு அத்தனைக்கும் கிடைச்ச பலன். உங்கள எத்தனை பேர் ஆர்சிபி இந்த வருஷம் ஜெயிக்கும்னு நினைச்சீங்க? இந்த வெற்றியை பத்தி உங்க கருத்து என்ன? நம்ம விராட் கோலி அழுத அந்த தருணத்தை நீங்க டிவில பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தயவு செஞ்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான கிரிக்கெட் கதைகள், நியூஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம Golden Cricket Tamil சேனலை Subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அதுவரைக்கும் கோல்டன் கிரிக்கெட்டோட இணைந்திருங்கள்.